வணக்கம் நேயர்களே, நாம் லட்சத்தீவுக்கு செல்கிற ப்ரொசீஜர் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடற்கரை ஃபுல்லாக வெள்ளை கலரில் கொட்டி கிடக்கிற மண், நீல கலரில் கடல் தண்ணி, ஆர்ப்பாட்டமே இல்லாமல் கரையை தொடுற அலைகள். இதை படிக்கும்போதே நமக்கு ஒரு அழகிய கடற்கரையை பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம மனசில் தோணும். கடற்கரையையும் கடலையும் விரும்பாதவங்க யாரும் இருக்க முடியாது. இந்தியாவில் அழகான கடற்கரைக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதுலேயும் சொல்லணும்னா இந்த வருஷத்தோட ஆரம்பத்துலேருந்து நம்ம இன்டர்நெட்டில் எங்கே பார்த்தாலும் லட்சத்தீவு லட்சத்தீவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். அந்த லட்சத்தீவும் இந்தியாவில் உள்ள அழகான கடற்கரையோட பட்டியலில் முக்கிய இடத்தை பிடிக்குதுன்னு சொல்லலாம். இந்தியாவோட தென்மேற்கு பகுதியில் உள்ள லட்சத்தீவு ஒரு யூனியன் பிரதேசம். முப்பத்தாறு தீவுகளை கொண்ட அந்த அழகான இடம், அழகான கடற்கரை அழகுக்காக மாலத்தீவுடன் ஒப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
லட்சத்தீவுக்கு நம்ம போனோம் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கேரளாவில் உள்ள கொச்சியிலேருந்து நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் லட்சத்தீவு இருக்குது. லட்சத்தீவு குழுவில் வந்து முப்பத்தாறு சிறிய தீவு கூட்டங்கள் உள்ளன. லட்சத்தீவோட மொத்த மக்கள் தொகை சுமார் அறுபத்தி நாலாயிரம். சுமார் முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது லட்சத்தீவு. பேசப்படும் மொழிகள்னு பார்த்தீங்கன்னா மலையாளமும் ஆங்கிலமும் பேசுகிறாங்க. லட்சத்தீவில் உள்ள சில முக்கியமான தீவுகள் கவரட்டி, அகட்டி, அமினி, கத்மட், கிளாடன், செட்லாட், பித்ரா, ஆண்டோ, கல்பானி மற்றும் மினிக்காய் அப்படின்ட்டு நிறைய தீவு இருக்குது. இந்த தீவுகள்லாம் கொஞ்சம் முக்கியமாக பார்க்க வேண்டிய தீவுகள். லட்சத்தீவில் பதிமூணு பேங்க் இருக்குது, பதிமூணு பதிமூணு விருந்தினர் மாளிகை இருக்குது, பத்து மருத்துவமனைகள் இருக்குது. லட்சத்தீவுக்கு போகிறதுக்கு எப்படி அனுமதி வாங்குறதுங்கிறத பார்ப்போம். கேரளாவில் இருக்கிற கொச்சிக்கு இந்தியாவில் எந்த இடத்துலேருந்து வேணாலும் விமானத்துலேயோ அல்லது ட்ரெயின்லேயோ நம்ம போகலாம். நம்ம கொச்சிக்கு அடைஞ்சோன்னா ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய வேலை என்னன்னா லட்சத்தீவுக்கு செல்றதுக்கு அனுமதி வாங்குறது தான். இந்தியாவில் இது போன்ற சில முக்கியமான பாதுகாக்கப்பட்ட இடங்கள் இருக்குது. அங்கே நம்ம செல்லணும் அப்படின்னா நிர்வாகத்திட்ட முக்கியமாக அனுமதி வாங்கணும். அப்படிப்பட்ட இடத்துல லட்சத்தீவும் ஒன்று. லட்சத்தீவோட நிர்வாக அலுவலகம் கொச்சியில் உள்ள வெல்லிங்டன் தீவு பகுதியில் இருக்குது. அங்கே நம்ம போய் அனுமதி பெறறதுக்கு விண்ணப்பிக்கணும். அப்படி இல்லாட்டி ஆன்லைனில் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது நம்மளோட பயண தேதி, அப்புறம் நம்மளோட டாக்குமெண்ட்லாம் அப்லோட் செய்கிற மாதிரி இருக்கும். அது அதுக்கு நம்ம ப்ரிப்பேராக இருக்கணும். இதெல்லாம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே அப்ளை பண்ணணும். நமக்கு பர்மிஷன் லெட்டர் கிடைச்ச பிறகு அது ஒரு முப்பது நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான கட்டணம் வெறும் முந்நூறுரூவா தான். இந்த கட்டணத்தை நம்ம ஆன்லைன்லையும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஏர்போர்ட்டில் க்ரீன் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த வரியை கட்டிட்டு நம்ம உள்ளே போகலாம். நம்ம இந்த அப்ளிகேஷனை கரெக்டாக ஃபில் பண்ணிட்டு அங்கே உள்ள கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் நம்ம சப்மிட் பண்ணணும். அங்கே உடனேவும் அனுமதி கொடுக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் டிலே கூட ஆகலாம். அதனால் நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ரீவியஸாக நம்ம அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம அப்ளை பண்ணும்போதே நம்ம பர்மிஷன் வாங்கும்போதே ஸ்கூபா டைவ் பண்ணுறதுக்கும் அங்கே உள்ள அங்கே உள்ள விலங்குகளை எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் இங்கேயே பர்மிஷன் வாங்கிக்கணும். நம்ம லட்சத்தீவுக்கு போய் நம்ம பர்மிஷன் வாங்க முடியாது. நமக்கு பர்மிஷன் கிடைச்ச பிறகு நம்மளோட permission letter, I D card, passport size photo எல்லாத்தையும் நம்ம லட்சத்தீவுக்கு போனோடனே அங்கே உள்ள போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லாட்டி அங்கே உள்ள நிர்வாக அலுவலகத்துலேயோ நம்ம சப்மிட் பண்ணணும். நம்ம லட்சத்தீவுக்கு எப்படி போகணும் அப்படின்னா ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று கப்பல் மூலமாக போகலாம், இல்லாட்டி ஃப்ளைட்டு மூலமாக போகலாம். நம்ம இதில் ரெண்டில் எதில் போகிறா இருந்தாலும் நம்ம கொச்சியிலேருந்து தான் இந்த ரெண்டு சர்வீஸும் இருக்குது. அதனால் நம்ம கொச்சிக்கு தான் ஃபஸ்ட்டு போகணும். நம்ம கொச்சிக்கு போன பிறகு ஃப்ளைட்டில் போனோம் அப்படின்னா ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம லட்சத்தீவுக்கு போயிடலாம். அப்படி இல்லை கப்பலில் போனோம் அப்படின்னா பதினெட்டு மணி நேரம் ஆகும். லட்சத்தீவுக்கு சர்வீஸ் பண்ணுற சில கப்பலோட பேர் சொல்கிறேன். M V Kavaratti, M V Arabian Sea, M V Lakshadweep Sea, M V Lagoon, M V Corals, M V Amintavi, M V Minicoy. இந்த கப்பல்லாம் வந்துட்டு நமக்கு லட்சத்தீவுக்கு போகுது. லட்சத்தீவோட நிர்வாகம் சொல்கிறபடி எம்வி அவின்டி, எம்வி மினிக்காய் அப்படிங்கிற கப்பலை கொஞ்சம் ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சஜஷன் சொல்கிறாங்க. லட்சத்தீவில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள்னு பார்த்தீங்கன்னா கவரட்டி தீவு, லைட் ஹவுஸ், ஜெட்டி தளம், மசூதி, அகட்டி, கட்மத், பங்காரம், தின்னகரா அப்படின்னு பல இடங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம்னு சொல்லலாம். மாலத்தீவு மாதிரியே லட்சத்தீவுலையும் வெள்ளை மணல் கடற்கரை இருக்குது. நம்ம அங்கே பார்க்கறதுக்கு சரியான நேரம்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சராசரி வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ்லேருந்து முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் இங்கே சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக இருக்கும், கூட்டமாக இருக்கும். லட்சத்தீவை நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஏழு நாள் போதுமானது. லட்சத்தீவில் கிடைக்கும் உணவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைவ சாப்பிட்ற ஆளாக இருந்தால் நம்ம முக்கியமாக தேங்காய் பால், வாழைப்பழ சிப்ஸு, பலாப்பழம் இது மாதிரி உணவை நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டு பார்க்கணும். அங்கே நம்ம அசைவ சாப்பிட்ற ஆளாக இருந்தால் நம்ம லட்சத்தீவு வந்து ஒரு சூப்பரான இடம்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக லட்சத்தீவில் கிடைக்கிற ஸ்பெஷல் ஐட்டம் அப்படின்னா கவரட்டி பிரியாணி, ஸ்டெம் கறி, இறைச்சி ஊறுகாய், இறால் மசாலா, கணவாய் பொரியல். இது இல்லாமல் இன்னும் பல நான்வெஜ் ஐட்டங்களும் அங்கே இருக்குது. ஓகே நேயர்களே, நம்ம வாழ்நாளில் ஒரு வாட்டியாச்சும் நம்ம லட்சத்தீவு போய் பா சுற்றி பார்த்துட்டு வரணும். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்ப்போம். நன்றி நேயர்களே.